Hi friends, welcome to my channel LaRa Times. Reserve வங்கி atm பயன்படுத்துவது குறித்து அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, atm பயன்படுத்த கட்டண உயர்வு அமல்படுத்தியிருக்காங்க. மே ஒன்னாம் தேதி முதல் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கு. இந்த atm பயன்படுத்த என்னென்ன கட்டுப்பாடுகள், கட்டணங்கள் எவ்வளவு, ஏற்கனவே இருந்த கட்டணங்கள் எவ்வளவு, இப்போ எவ்வளவு கட்டணங்கள் உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணா ஃபர்தரா நாங்க அப்லோட் பண்ற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிசர்வ் வங்கி பிறப்பித்த atm பயன்பாட்டு கட்டண உயர்வு மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கு. இந்த ஏடிஎம்களில் பணம் எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. பணம் எடுத்தல், அந்த பேலன்ஸ் செக் பண்றது, நீங்க மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, இப்படி எந்த விதமான டிரான்சாக்ஷனுக்கோ இல்ல பேலன்ஸ் செக் பண்றதுக்கு எதுக்கா இருந்தாலுமே atm atm மிஷின்ல நீங்க ஐந்து முறைக்கு மேல் பயன்படுத்தினால் கட்டண உயர்வு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அதாவது எந்த பேங்க்ல உங்களுக்கு அக்கவுண்ட் இருக்கோ அதே bank ஏடிஎம்ல அப்படின்னா நீங்க அஞ்சு முறை அந்த atm கார்டை atm மிஷின்ல போட்டு பயன்படுத்தலாம். அஞ்சு முறை வரைக்கும் உங்களுக்கு எந்த கட்டண உயர்வும் கிடையாது. அஞ்சு முறைக்கு மேல பயன்படுத்தும் போது ஏற்கனவே ஒரு டிரான்சாக்ஷனுக்கு இருபத்தி ஓரு ரூபாய் வந்து வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இருபத்தி ஓரு ரூபாய்ங்கிறது இருபத்தி மூன்று ரூபாயாக மே ஒன்றாம் தேதி முதல் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுவே நீங்க உங்களுடைய பேங்கோட atm இல்லாம அதர் bank atm பயன்படுத்துறீங்க அப்படின்னா மூன்று முறை தான் வந்து உங்க atm கார்டை பயன்படுத்த முடியும். மூன்று முறைக்கு மேல் நான்காவது முறை நீங்க atm கார்டை atm மிஷின்ல போட்டு ஒரு பேலன்ஸ் செக் பண்ணா கூட உங்களுக்கு இருபத்தி மூணு ரூபாய் வந்து அந்த சார்ஜஸ் உங்களுடைய அக்கவுண்ட்ல இருந்து பிடித்தம் செய்யப்படுவாங்க. இந்த கட்டண உயர்வு மே ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலுக்கு வந்திருக்கிறதுனால இந்த கூடுதல் கட்டண வசூல் இனிமேல் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதல் முறை பணம் எடுத்தாலோ அல்லது பேலன்ஸ் என்கொயரி பண்ணினாலோ உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் இருபத்தி மூன்று ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.